سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர் லீ. ரவாஹுல் புகாரி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் குர்ஆனை தஜ்வீதோடு ஓதுவதின் அவசியமும் அதன் சிறப்பும் என்கிற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம வந்து குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்ற காரணத்தால நமது வாழ்க்கையில குர்ஆனை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றோம், குர்ஆனோடு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது இன்றைய செய்திகள். இதுல நம்ம நேத்து என்ன பார்த்தோம்னு சொன்னா மூன்று விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? ஒன்று, குர்ஆனை ஓத வேண்டும் என்பதை பற்றியும், இரண்டாவதாக நம்ம சத்தமா குர்ஆனை ஓதி அடுத்தவங்களை என்ன செய்யணும், கேட்க வைக்கணும் கேட்க வைக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி என்ன என்று சொன்னால், அடுத்தவர்கள் சத்தமாக ஓதி அதை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும் அப்படிங்கிற இந்த மூன்று திலா திலாவத்துல மூன்று செய்திகளை பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு அந்த திலாவத்தோடு குர்ஆனை வந்து தஜ்வீதோடு ஓதணும் தஜ்வீதோடு ஓதணும் அப்படிங்கிறதான் இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல குர்ஆனை ஓதுங்கள் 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 என்று அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் முறையாக ஓதுங்கள், தஜ்வீதோடு ஓதுங்கள், ஓதக்கூடிய உச்சரிப்போடு ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சேர்த்து சொல்லி காட்டுறான். உதாரணமாக திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யதுலூனஹு ஹக்க திலாவத்திஹி, அவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், நாம் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு யதுலூனஹு அவர்கள் வேதத்தை ஓதுவார்கள், குர்ஆனை திலாவத்து பண்ணுவார்கள் என்று சொல்லிவிட்டு ஹக்க திலாவத்திஹி, எப்படி திலாவத்து பண்ண வேண்டுமோ அப்படி திலாவத்து பண்ணுவார்கள். ஓதக்கூடிய முறை இருக்கிறதா இல்லையா? ஓதக்கூடிய முறை பிரகாரம் ஓதுவார்கள். நல்லவர்களை பற்றி சொர்க்கவாசிகளை பற்றி பேசுகிற போது குர்ஆன் ஓதுவாங்கன்னு மட்டும் சொல்லல, ஹக்க திலாவத்திஹி, எப்படி திலாவத்து பண்ண வேண்டுமோ அப்படி திலாவத்து பண்ணுவார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம குர்ஆனை வந்து முறை பிரகாரம் திலாவத்து பண்ணணும், தஜ்வீதோடு உச்சரிப்போர் என்ன செய்யணும், திலாவத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் இன்னொரு சூரா சூரத்துல் முஸ்ஸம்மில், சூரத்துல் முஸ்ஸம்மில் என்று சொல்லக்கூடிய எழுபத்தி மூணாவது அத்தியாயத்தின் நாலாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், வரத்திலில் குர்ஆன தருத்தீலா, வரத்திலில் குர்ஆன தருத்தீலா, குர்ஆனை நீங்கள் தருத்தீவோடு, குர்ஆனை நீங்கள் தருத்தீவோடு முறையாக ஓதுங்கள். தருத்தீப் என்று சொன்னால் நிறுத்தி நிதானமாக முறையான உச்சரிப்போடு எந்த இடத்தில் நீட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் நீட்டுவது, எந்த இடத்தில் நீட்டக்கூடாதோ அந்த இடத்தில் நீட்டக்கூடாது, எந்த இடத்தில் அழுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் அழுத்த வேண்டும், எந்த இடத்தில் அழுத்தக்கூடாதோ அந்த இடத்தில் அழுத்தக்கூடாது. இது மாதிரியான சில சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்களை பின்பற்றி, அதான் தருத்தியில், அதுக்கு பேர் என்ன தருத்தியிலே. அப்ப முறையான ஓதக்கூடிய சட்டத்தை பின்பற்றி குர்ஆனை தருத்தியிலோடு ஓதுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப ஓதுவது என்பது மாத்திரமல்லாமல் அதற்குரிய அடுத்த தரஜா என்ன என்று சொன்னால் ஓதக்கூடிய முறை பிரகாரம் ஓதணும், தஜ்வீதோடு ஓதணுங்கிறதுக்கு இந்த ஆயத்து வந்து அடுத்த சான்று. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை வந்து எப்படி ஓதுனாங்க, அவங்க கிராத் ஓதுனாங்கல்ல, அவங்க எப்படி ஓதுனாங்க அப்படிங்கிறத பத்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ சூரத ஃபயுரத்திலுஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூறாக்களை ஓதுவார்கள். அந்த சூறாவை எப்படி ஓதுவார்கள் என்று சொன்னால் ஃபயுரத்திலுஹா, தருத்தீலோடு தருத்தீலோடு என்ன செய்வார்கள், ஓதுவார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் பேசுகிறார். இன்னொரு ஹதீஸ்ல இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டு அறிவிக்கின்ற சஹாபி யார் என்று சொன்னால் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு.
இந்த அனஸ் பின் மாலிக் என்று சொல்லக்கூடிய சஹாபி அவங்களுக்கு தெரியும். இந்த சஹாபி ரசூலுல்லாவுக்கு பத்து வருஷம் என்ன பண்ணாங்க? பணிவிடை செஞ்சாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் கூடவே நெருக்கமாக இருந்த சஹாபி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட தாபிஈன்கள் கேள்வி கேட்பார்கள், கைஃப கானத் கிராத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய கிராத் எப்படி இருந்தது, ரசூலுல்லாஹ் குர்ஆனை எப்படி ஓதுனாங்க, அவங்க கிராத் எப்படி இருந்துச்சு அப்படின்னு தாபிஈன்கள் இந்த அனஸ் பின் மாலிக்ங்கிற சஹாபிட்ட கேட்கிறாங்க. கேட்டால் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கேள்விக்கு பதில் சொன்னார்கள், கானத் மத்தன், ரசூலுல்லாஹ்வுடைய கிராத் எதுவாக இருந்தது? மத்தாக இருந்தது. மத்துனா என்ன? நீட்டி நிதானமாக முறையாக உச்சரிப்போடு தருத்தீபோடு ஓதுறாங்கல்ல, அதான் மத்து. கானத்து மத்தன், அது மத்தாக இருந்தது என்று சொல்லிவிட்டு சும்ம கரஅ, பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஓதியும் காட்டினார்கள். எப்படி ஓதுறாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எப்படி ஓதி காட்டுறாங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு யமுத்து பி பிஸ்மில்லாஹ், பிஸ்மில்லாஹ் என்பதை நீட்டினார்கள். பிஸ்மில்லா, அதான் மத்திய முத்து, புரிஞ்சா? பிஸ்மி முத்து பி பிஸ்மில்லா, பிஸ்மில்லாஹ் என்பதை நீட்டினார்கள். வயமுத்து பிர் ரஹ்மான், ரஹ்மான் என்பதையும் நீட்டினார்கள். வயமுத்து பிர் ரஹீம், ரஹீம் என்பதையும் நீட்டினார்கள். அப்ப பிஸ்மில்லாவை கூட என்ன செய்யல, ஸ்பீடா ஓதுறோம் பத்தியலா, ஸ்பீடா ஓதாம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நீட்டி நிதானமா தெளிவா என்ன செஞ்சாங்க, ஓதுனாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப குர்ஆனை ஓதக்கூடிய முறை என்பது பொறுமையாக நிதானமாக முறையாக ஓத வேண்டுமே தவிர இந்த ஸ்பீடா ஓதுறாங்க பத்தியலா. நிறைய பள்ளி நிறைய நீங்க பள்ளிவாசலுக்கு போய் பாருங்க, குறிப்பா தராவீக தொழுகையில குறிப்பா தராவீக தொழுகையில எப்படி ஓதுவாங்க, அவங்க போகக்கூடிய ஸ்பீட் இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் வரமா அப்படி ஓதுவாங்க, கைரில் மக்தூபி அந்த அல்ஹம்து தான் தெரியுமே தவிர அப்புறம் கடைசி ஆமீன், புரியுச்சா? இப்படித்தான் தெரியும். இப்படி எல்லாம் ஓதக்கூடாது. ரசூல்லா முத்து நீட்டி நிதானமா பொறுமையா ஓதுனாங்க அப்படின்னு ஹதீஸ் வருது. இதான் தஜ்வீத். இந்த பொறுமையா ஓதுறோம் பத்தியலா, இது முக்கியமான தஜ்வீத். மட்டுமல்லாமல் இன்னொரு ஹதீஸை இமாம் அபூதாவுத் அவர்கள் தங்களுடைய அபூதாவுதுல நாலாயிரத்தி ஒன்னாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. இன்னும் சில சஹாபாக்கள், அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாவுடைய ஒரு மனைவியை சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய மனைவி யார் என்று சொன்னால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாவுடைய மனைவி யாரு? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள்ட்ட தாபிஈன்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, கைஃப கானத் கிராத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை எப்படி ஓதினார்கள் அப்படி கேட்கிறாங்க.
அதுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பதில் சொல்றாங்க, கான யக்தஉ கிராஅத்துஹு ஆயத்தன் ஆயத்தன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கிராத் எப்படி இருந்தது என்று சொன்னால் ஒவ்வொரு ஆயத்துகளாக ஓதினார்கள். ஒவ்வொரு ஆயத்துக்கு மத்தியில் என்ன செய்தார்கள்? மூச்சு விட்டார்கள். ஒரு ஆயத்தை ஒரு ஆயத்தோடு சேர்த்து ஓதவில்லை. நம்ம நிறைய ஓதுவோமா இல்லையா? அப்படி ஸ்பீடா எப்படி ஓதுவோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படி ஓதுவோமா இல்லையா? சர்ன்னு அடிப்போம் மத்தியலா. அப்படி ஓதாம எப்படி ஓதுனாங்க? ஆயத்தன் ஃபஆயத்தன், ஒவ்வொரு ஆயத்துக்கு மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூச்சு விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி ஓதினார்கள் என்று சொன்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி மூச்சு விட்டார்கள். அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதி மூச்சு விட்டார்கள். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதி மூச்சு விட்டார்கள். மாலிகி யௌமித்தீன் என்று ஓதி மூச்சு விட்டார்கள். ஒவ்வொரு ஆயத்தா ஓதுனாங்க, மூச்சு விட்டு மூச்சு விட்டு ஓதுனாங்க என்ற இந்த ஹதீஸை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்களே, இமாம் அபூ தாவூத் வந்து பதிவு பண்ணிருக்கிறாங்களே. அப்ப குர்ஆனுடைய அந்த ஆயத்துகளை ஸ்பீடா மூச்சு விடாமை தொடர்ச்சியாக ஓதுகிறோமா இல்லையா? அப்படி ஓதாம பொறுமையா மூச்சு விட்டு மூச்சு விட்டு நிதானமா தெளிவா ஓதணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம். அதே மாதிரி பாத்தியலாக்கு இன்னொரு ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரில நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்னாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத் ஓதினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத் ஓதுறாங்க. எப்ப கிராத் ஓதுறாங்கன்னு சொன்னா அதை பத்தி அப்படியே ஹதீஸ் வருது. ஹதீஸை அறிவிக்கின்ற தாபிஇ அப்துல் முஆவியா முஆவியா பின் முஆவியா பின் குர்ரா, தாபிஇ பேர் என்ன? முஆவியா பின் குர்ரா. இவர் ஒரு தாபிஇ. இவர் ஒரு சஹாபியை சந்திக்கிறாரு. சந்தித்த சஹாபி யார் என்று சொன்னால் அப்துல்லா பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப முஆவியாங்கிற தாபிஇ யாரை பார்க்கறாங்க? அப்துல்லா பின் முகஃபல்ங்கிற இந்த சஹாபியை பார்க்கறாங்க. பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கிராத் ஓதுனாங்க அப்படின்னு கேட்கறாங்க. கேட்டா இந்த அப்துல்லா பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்தை சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத் ஓதுவாங்க. ஒரு கிராத்தை நான் கேட்டிருக்கிறேன். எப்ப கிராத் ஓதுனாங்கன்னு சொன்னா மக்காவுடைய வெற்றியின் பொழுது, மக்காவுடைய வெற்றியின் பொழுது அவர்கள் ஒட்டகத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த மக்காவுடைய வெற்றியில் ஒரு சூறாவை கிராத்தாக ஓதினார்கள். எந்த சூரா ஓனாங்கன்னு சொன்னா சூரத்துல் ஃபத்ஹ் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டாவது சூரா. சூறாவுடைய நம்பர் என்ன?
நாற்பத்தி எட்டாவது சூரா. சூராவுடைய பேரு சூரத்துல் ஃபத்ஹ். ஃபத்ஹ் என்று சொன்னாலே மகத்தான வெற்றி, ஃபத்ஹ் என்று சொன்னாலே மிகப்பெரிய வெற்றி. அப்ப அந்த மக்காவுடைய வெற்றியின் பொழுது, வெற்றிக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சூரா ஓதுனாங்க? சூரத்துல் ஃபத்ஹை ஓதினார்கள். அந்த ஃபத்ஹை ஓதுகிற போது இக்ராஉ சூரத்துல் ஃபத்ஹி, சூரத்துல் ஃபத்ஹில இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹ முபீனா அப்படின்னு அந்த சூரா வரேன். அந்த சூறாவை எப்படி ஓதுனாங்கன்னு சொன்னா யுரஜ்ஜிஉ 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 என்று சொன்னால் தஜ்வீதோடு ஓதினார்கள். அப்படி கிராத்தா ஓதுவாங்க இல்லையா, ராகமா ஓதுவாங்களா இல்லையா, அழகா நம்ம ஹாஃபிஸா ஓதுறாருல இல்லையா, அப்ப அந்த அழகான அந்த சவுண்ட ஓதுவாங்களா இல்லையா, அது மாதிரி யுரஜ்ஜிஉ அப்படி அழகான சவுண்ட் இல்லை எல்லாரும் கேட்கிற மாதிரி அப்படி அழகா ஓதுனாங்க. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய கிராத்தை என்ன செஞ்சேன் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிப்புட்டு இந்த சஹாபி சொல்றாங்க, நான் மட்டும் நினைச்சேன்னு சொன்னா ரசூல்லா மாதிரி ஓதி காட்டுவேன், அது மாதிரி ஓதி காட்டினா நீங்க எல்லாம் ஒண்ணு கூடிடுவீங்க, அந்த அளவுக்கு நான் ஓதி காட்டுவேன் அப்படின்னு இந்த சஹாபி சொல்றாங்க என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, கராத்து அதாவது குர்ஆனை ஓதுவது என்பது மாத்திரமல்லாமல் குர்ஆனை எப்படி ஓதனே, அழகா ஓதனு, தெளிவா ஓதணும், கிராத்தா ஓதனு, உச்சரிப்போடு ஓதணுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அடுத்த ஆதாரம். அதே மாதிரி கிராத்து ஓதுறதை வந்து ரசூலுல்லாஹ் விரும்புனாங்க, ஓதுவதையும் விரும்புனாங்க. அதை வந்து கிராத்தா ஓதணும், அழகா ஓதணும், அதை ரசூலுல்லாஹ் விரும்புனாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸை இமாம் புகாரி ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபி, அவர் பேர் வந்து அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி யாரு? அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு. அழகா ஓதுவாங்க, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், அவங்களுக்கு அல்லாஹ் குரல் வளத்தை கொடுத்திருக்கிறான். அப்படி அழகா ஓதுவாங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்க்கறாங்க. அந்த சஹாபி சூப்பரா குர்ஆன் ஓதுறாரு. அந்த அந்த குர்ஆனுடைய அந்த கிராத்தை ரசூலுல்லாஹ் கேட்டு என்ன செய்யறாங்க, ரசிக்கிறாங்க. ரசிச்சு புட்டு அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, யா அபா மூசா லகத் ஊதீத மிஸ்மார மிம் மஸாமீர ஆலி தாவூத். தாவூத் நபிக்கு அல்லாஹ் குரல் வளத்தை கொடுத்தானே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய வேதத்தை அழகா கிராத்தா ஓதுனாங்களே, அது மாதிரி நீங்க ஓதுறீங்க. அந்த தாவூத் நபிக்கு கொடுத்த குரல் வளத்தை வந்து அபூ மூசாவி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆன் அழகா ஓதுனாங்கல்ல, கிராத்தா ஓதுனாங்கல்ல, அதை கேட்டு ரசிச்சுட்டு அவரை பாராட்டினாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராத்தை வந்து விரும்புனாங்க, ரசிச்சாங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். மட்டுமல்லாமல் யாரு கிராத்தா ஓதுறாங்களோ அவங்களுக்குரிய நன்மைகள் என்ன, அவங்களுக்குரிய ஃபாயிதாக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க ஹதீஸுகளை படிச்சு பார்த்தீங்களாக்கு ரெண்டு ஃபாயிதாக்கள் இருக்கிறது. முதல் ஃபாயிதாவை இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக, முஸ்லிம் ஹதீஸ் நம்பர் என்ன, எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மசலுல்லதி யக்ரஉல் குர்ஆன வஹுவ அலைஹி மாஹிருன் மஅ சஃபரத்தில் கிராமின் பரரா. ஒரு குர ஒருவர் குர்ஆனை ஓதுகிறார், ஓதுகின்ற விஷயத்தில் அவர் மாஹிராக இருக்கிறார். மாஹிர்னா யாரு? நிபுணர். மாஹிர்னா யாரு? ஒரு துறையின் நிபுணர். அப்ப குர்ஆனை ஓதுகின்ற விஷயத்துல நிபுணராக இருந்தால் அவங்களுக்கு பேர் என்ன? மாஹிரே. ஒருவர் குர்ஆனை ஓதுகிறார், அந்த ஓதக்கூடிய விஷயத்தில் அவர் மாஹிராக இருந்து தெளிவாக தஜ்வீதோடு உச்சரிப்போடு யாரு குர்ஆனை ஓதுறாங்களோ அவர் நாளை மறுமையில் எங்கே இருப்பார் என்று சொன்னால் மஅ சஃபரத்தில் கிராமிம் பரரா, கண்ணியமிக்க மலக்குமார்களோடு அவர் மறுமையில் சொர்க்கத்தில் தங்குவார். அழகா ஓரும் பத்தியலா, கிராத்தா ஓரும் பத்தியலா, அவங்களுக்கு சொர்க்கம் மட்டுமல்லாமல் சொர்க்கத்துல யாரோடு தங்குவாங்க? கண்ணியமான மலக்குகளோடு தங்குவார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. இது முதல் ஃபாயிதா. இரண்டாவது ஃபாயிதாவை இமாம் அபூதாவுத் அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸா இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. நமக்கெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தை தரணும், இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரட்டும். சொர்க்கத்தை தந்துட்ட பிறகு சொர்க்கவாசிக்கு சொர்க்கத்துக்கு என்ன செய்வாங்களான்னு சொன்னா ஒரு மலக்கு வருவாங்களாம். சொர்க்கத்துக்கு ஒரு மலக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சொர்க்கத்துல தொழுவ முடியாது, நோன்பு வைக்க முடியாது, ஜகாத் ஹஜ்ஜெல்லாம் பண்ண முடியாது, எந்த இபாதத்தும் சொர்க்கத்துல பண்ண முடியாது. ஆனால் ஒரே ஒரு இபாதத்தை மட்டும் சொர்க்கத்தில் பண்ண முடியும். எந்த இபாதத்து? குர்ஆன் திலாவத்து. குர்ஆன் திலாவத்து அதை மட்டும் சொர்க்கத்துல பண்ண முடியும். சொர்க்கத்துக்கு ஒரு மலக்கு வருவாங்க, வந்து சொல்லுவார்களாம், யா அஸ்ஹாபல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே, இக்ர வரத்தில் கமா துரத்தில் ஃபி துன்யா, நீங்கள் துன்யாவில் குர்ஆனை அழகாக ஓதியது போன்று, உச்சரிப்போடு தஜ்வீதோடு ஓதியது போன்று இங்கே நீங்கள் சொர்க்கத்திலே குர்ஆனை ஓதுங்கள் என்று ஒரு மலக்கு சொல்லுவார். சொன்ன உடனே சொர்க்கவாசல் என்ன செய்வாங்க? குர்ஆனை ஓதுவாங்க, குர்ஆனை ஓதுவாங்க. ஒவ்வொரு ஆயத்தை ஓத ஓத அவருடைய தரஜா உயர்த்தப்படும். ஒரு ஆயத்தை ஓதுனா ஒரு தரஜா உயர்த்தப்படும், ரெண்டாவது ஆயத்தை ஓதுனா அடுத்த தரஜா, மூணாவது ஆயத்தை ஓதுனா அடுத்த தரஜா. இப்படி ஒவ்வொரு ஆயத்துகளை ஓத ஓத அவருடைய சொர்க்கத்துடைய தரஜா உயர்த்தப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப குர்ஆனை வந்து அழகா ஓதணும், தஜ்வீதோடு ஓதணும். அப்படி ஓதுனா முதல் ஃபாயிதா சொர்க்கத்துல மலக்குகளோடு தங்குவோம். ரெண்டாவது ஃபாயிதா என்ன? சொர்க்கத்துடைய தரஜாக்கள் உயர்த்தப்படுவதற்கு அந்த குர்ஆன் திலாவத்து காரணமா இருக்கு.
என்று நான் சொல்லிவிட்டு, அதுக்காக அதுக்காக இல்லை எனக்கு தஜ்வீதா ஓத தெரியாத, நான் என்ன பண்றது அப்படின்னு யாரும் நிராசையாகி விட வேண்டாம், நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். அவங்களுக்கு ஒரு ஹதீஸ் வருது, புரிஞ்சா? கராத்தா ஓதனே, தஜ்வீதா முறையா ஓதனே, இல்லைங்க எனக்கு தஜ்வீதெல்லாம் தெரியலையேங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஒரு ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மசலுல்லதி யக்ரஉல் குர்ஆன வஹுவ அலைஹி ஷதீதுன் ஃபயதஅதஉ ஃபலஹு அஜ்ரானி. ஒருவர் குர்ஆனை ஓதுகிறார், ஓதுறது வந்து அவருக்கு கஷ்டமா இருக்குது, ஓதுறது கஷ்டமா சிரமமா சிரமப்பட்டு ஓதுறாரு. ஃபயதஅதஉ தப்பு தப்பா, அவருக்கு தெளிவா ஓத தெரியாம இங்கன ஒரு தவறு அங்கன ஒரு தவறு அங்கன ஒரு தவறு அப்படிலாம் தவறு தவறா ஓதுறாரு. அப்படி ஓதினாலும் அவருக்கு அல்லாஹ் என்ன கொடுப்பான் என்று சொன்னால் ஃபலஹு அஜ்ரானி, ரெண்டு மடங்கு கூலிகளை கொடுப்பான். புரிஞ்சா? அழகா ஓதுறாருல, அவருக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. புரிஞ்சா? தப்பு இல்லாம அழகா ஓதுவார்ல, அவருக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. கொஞ்சம் அப்பதான் ஓத ஆரம்பிச்சுக்கிறாரு, தப்பு தடுமாற்றம் திக்கி திணறி ஓதுறாரு, அந்த கஷ்டப்பட்டு ஓதுறாருல, அவருக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இல்ல, இல்ல அஞ்சு நன்மை இல்ல, அவருக்கு எவ்வளவு? ஒரு எழுத்துக்கு இருபது நன்மை, இருபது நன்மை கொடுக்கப்படும் என்றும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை உங்களுக்கு நற்செய்தியா எதுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னா, மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, ஒருவேளை நீங்க ஓதுகிற போது தவறு வந்தாலும் அது தப்பு இல்லை, அதையும் அல்லாஹ் ஏத்துக்கிறவான், டபுள் மடங்கு அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தருவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதற்காக அதற்காக நான் டபுள் நன்மையை வாங்குறதுக்காக மூத்தா போற வர தடுமாறி ஓதுவேன், மூத்தா போற வர தப்பா தான் ஓதுவேன் அப்படின்னு இல்லாம, டபுள் நன்மையை வாங்குறது மட்டும் இல்லாம இந்த திணறி திணறி ஓதுவார்ல, அவர் டபுள் டபுளா வாங்கிட்டு போவாரு. ஸ்பீடா ஓதுவார் ஓதுவார் பத்தியலா சர்ருன்னு ஓதிடுவார். இவர் திணறி ஓதுறதுக்கு ஒரு ஜுசுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸ்பீடா ஓதுவார்ல, அழகா தஜ்வீதோடு ஓதுவார்ல, தஜ்வீதோடு ஓதுவார் பத்தியலா, அவர் அதிகப்படியா பாத்தியலாக்க இருபது நிமிஷத்துல ஒரு ஜுசுவை முடிச்சிடுவார். அப்ப இவருக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுது, அவருக்கு இருபது நிமிஷம் தான் ஆகுது. அந்த ரெண்டு மணி நேரத்துல அவர் என்ன செய்வாரு? ஆறு ஜுசுவை ஆறு ஜுசு ஓயிடுவாரு. அதனால எனக்கு தப்பு வருது அப்படிங்கிறதுக்காக நான் ஒண்ணு சொல்றேன், தப்பு வருதுங்கிறதுக்காக நீங்க விட்டுற வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஓத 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 என்னவாகும்? அந்த தப்பு குறையும், அந்த தப்பு சரியாகும், அந்த ஸ்பீடு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப குர்ஆனை ஓதுவது என்பது மாத்திரமல்லாமல் முறையாக ஓதணும், உச்சரிப்போடு ஓதணும் என்பதை சொல்லி, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை தருத்தீலோடு ஓதுனாங்களோ, இந்த அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை தருத்தீலோடு ஓதுனாங்களோ, அதுபோன்று குர்ஆனை முறையாக தருத்தியிலோடு ஓதக்கூடிய வாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகீனா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.